Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்தை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து தான். எஸ், இங்கேருந்து வில்லிவாக்கம் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற Bus Route பார்த்தீங்கன்னா நம்பர் 20. இந்த Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் போகுங்க, எக்மோர் போகும். அதே நேரத்தில் கெல்லிஸ் டச் பண்ணி ஐசிஎஃப்ல டச் பண்ணி வில்லிவாக்கம் போகுது. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்போ நான் இந்த 20 நம்பர் Bus ஏறிட்டேங்க. இது உங்களுக்கு மேக்ஸிமம் ஒயிட் போர்டு பஸ்ஸாக தான் இருக்கும். இங்கேருந்து வில்லிவாக்கம் போகிறதுக்கு பஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ். இந்த Parrys பஸ் ஸ்டாண்டை நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. சில நேரம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸே இருக்காது. சில நேரம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிற்கிறதுக்கு இடமே இருக்காது. பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா Parrys பூக்கடை பஸ் ஸ்டாப்புங்க. பிராட்வேன்றது ஒரு முக்கியமான பிளேஸுங்க. இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து நிறைய பொருட்கள் மெயினாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிராட்வேல தான். ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பு பாத்திர கடைகள் நிறைய இருக்குங்க. இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பார்க் டவுன் பஸ் ஸ்டாப்பு. இதை நர்ஸ் குவார்ட்டர்ஸ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இந்த சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் Rajiv Gandhi government hospital bus stop. ஆனால் இந்த பஸ்ஸு இந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்காதுங்க. சிக்னல் தாண்டின உடனே வர்ற இந்த Chennai சென்ட்ரல் மெட்ரோ பஸ் ஸ்டாப்பில் தான் நிறுத்துவாங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கிறது தான் பூங்கா நகர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக பார்க்குற இந்த லெஃப்ட் தான் உங்களுக்கு சிந்தாதிரிப்பேட், எக்மோர், புதுப்பேட்டை எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ்ஸு இப்போது உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ bus Egmore railway station bus ஸ்டாப்லேருந்தும் start ஆகிடுச்சு.
எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ தாசப்பிரகாஷ் சிக்னலில் ரைட்டு கட் ஆகுதுங்க. இந்த பஸ்ஸு முக்கியமான பிளேசஸ் எல்லாமே டச் பண்ணி தாங்க வில்லிவாக்கம் போவோம். வில்லிவாக்கம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஏரியா, நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு ஏரியாங்க. இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் தாசப்பிரகாஷ் பஸ் ஸ்டாப். தாசப்பிரகாஷ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் கட் பண்ணி போயிட்டுருக்கு. இதில் பஸ் நிற்கிறது தாங்க MCTM school bus stop. MCTM school bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க மோட்சம் தியேட்டர் பஸ் ஸ்டாப். இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால பஸ்ஸு பார்த்தீங்கன்னா போகிறது ஒரு வழியாக இருக்கும், வரும்பொழுது இதுவே வேற வழியாக வருங்க. மோட்சம் சிக்னலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் Abirami theatre bus stop. Abirami தியேட்டருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் பண்ணி போயிட்டுருக்கு. இதுதான் உங்களுக்கு கெல்லிஸ் அயனாவரத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் Kellys bridge bus stop. Kellys பிரிட்ஜுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க ESI hospital bus stop. அடுத்ததாக பஸ் நிற்கிற இந்த சிக்னல்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க Ayanavaram bus depot and Ayanavaram RTO office. Bus இப்போ லெஃப்ட் கட்டாய் முதல்ல நிற்கிறது தான் சயானி பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா நூர் ஹோட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. நூர் ஹோட்டலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Ayanavaram joint office bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Ayanavaram railway quarters bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ICF higher secondary school bus stop.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ICF bus stop. அடுத்ததாக குன்னூர் நெடுஞ்சாலையிலேயே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் இந்த கம்பர் அரங்கம் பஸ் ஸ்டாப்புங்க. இதுக்கு பின்னாடியே தான் உங்களுக்கு இருக்கிறது Chennai ரயில் மியூசியம். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் நீங்கள் அண்ணா நகர் போகிறவங்கெல்லாம் போகலாம். இந்த சிக்னல் தாங்க ICF. ICF சிக்னலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கள்ளுக்கடை பஸ் ஸ்டாப். கள்ளுக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதா பார்த்தீங்கன்னா கல்பனா ஹோட்டல் பஸ் ஸ்டாப். இந்த கல்பனா ஹோட்டல் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகிற அம்பத்தூர் பஸ்ஸு, ஆவடி பஸ் எல்லாமே வந்தால் நீங்கள் ஏறலாங்க. இப்போது இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா right hand side Villivakkam bus டிப்போவுக்கு cut ஆகுது. இந்த இடத்துல உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்குக்காக பார்த்தீங்கன்னா வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. சென்ட்ரல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ஒர்க் தான் நடந்துகிட்டு இருக்கு. சில பில்டிங்லாம் கூட எடுக்கிறாங்க. ஃப்யூச்சரில் மெட்ரோ ட்ரெயினில் கூட நீங்கள் இந்த வில்லிவாக்கம் பஸ் டிப்போ வந்து ரீச் பண்ணலாங்க. இப்போது இந்த travel வீடியோவை பார்த்துருப்பீங்க. ட்ராவலிங் டைம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸில் இந்த வில்லிவாக்கம் வந்து ரீச் பண்ணிடலாங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வில்லிவாக்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம். வந்த வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல், புரசைவாக்கம், கெல்லி டச் பண்ணி ICF வழியாக இந்த வில்லிவாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்தை பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.